விழுப்புரம் மாவட்டம் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே தளவானூர் பகுதியில் அமைந்துள்ள அணைக்கட்டு புனரமைப்பு பணி தொடக்கம். விழுப்புரம் மாவட்டம் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே தளவானூர் பகுதியில் அமைந்துள்ள அணைக்கட்டு புனரமைப்பு பணியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான், விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன் முன்னிலையில் இன்று தொடங்கி வைத்து அணைக்கட்டு புனரமைப்பு பணியினை பார்வையிட்டார். உடன் கண்காணிப்பு பொறியாளர் பெண்ணையாறு வடிநில வட்டம் தமிழ்ச்செல்வன், விழுப்புரம் நீர்வளத்துறை செயற்பொறியாளர் அருணகிரி, கோலியனூர் ஒன்றியகுழு தலைவர் சச்சிதானந்தன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய தளபதியார் அவருடைய மேலான ஆணைக்கிணங்க இன்று விழுப்புரம் தொகுதிக்குட்பட்ட தளவானூர் அணைக்கட்டிற்கான இந்த அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சி இன்று மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இது கிட்டத்தட்ட இப்பொழுது 84 கோடிக்கான அணைக்கட்டு. இது கடந்த ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் வெறும் அணைக்கட்டு மட்டும் கட்டப்பட்ட ஒரே மாதத்தில் அது பழுதடைந்து இந்த பகுதி மிகுந்த சேதத்துக்கு உள்ளானது. ஊருக்குள்ள வெள்ளம் புகுந்து சேதாரங்களை, விளைநிலங்கள், குடியிருப்புகள், இன்னும் இந்த பள்ளி கட்டடமே இது பக்கத்தில் இருக்குது, அதுவே பாதுகாக்கப்பட்டது. கற்கள் எல்லாம் கொட்டப்பட்டு பாதுகாக்கப்பட்டது. அந்த அளவிற்கு ஒரு தரமற்ற ஒரு அணைக்கட்டை கட்டி அது ஒரு பெரிய பாதிப்புக்கு உள்ளான பகுதி இந்த தளவானூர் பகுதி. அதை மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதியார் அவர்கள் 84 கோடி நிதி ஒதுக்கி இப்பொழுது இரண்டு பக்கமும் கரையிலும் வெள்ள தடுப்பு ஏற்பாடு, அதாவது ரீட்டைனிங் வால், இந்த தளவானூர் இந்த பகுதிக்கு இடதுபுறம் பகுதிக்கு கிட்டத்தட்ட 600 மீட்டருக்கு ரீட்டைனிங் வால், அதே போல் அந்த பகுதியில் கிட்டத்தட்ட 400 மீட்டருக்கு அங்கே ரீட்டைனிங் வால், வெள்ள பாதுகாப்பு ஏற்பாடும் கூடிய அணைக்கட்டு, ஒரு தரமான அணைக்கட்டு இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதியாருடைய ஆணைக்கிணங்க கட்டப்பட இருக்கின்றது. இந்த அறிவிப்பை நம்முடைய தலைவர் இந்த ஜனவரி மாதத்தில் அறிவித்தார்கள். விழுப்புரம் வருகை புரிந்த போது, பல்வேறு அரசு நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த பொழுது இந்த அறிவிப்பை அறிவித்து இப்பொழுது அதை எக்ஸிக்யூட் செய்யும் நிலைக்கு வருகை புரிந்திருக்கின்றது. இந்த பகுதி மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள் அனைவரும் இதில் பங்கு பெற்று மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்தில் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பணி எவ்வளோ காலத்துக்குள்ள முடிக்க திட்டமிட்டு?
1.5 வருஷம் சார். அது 1.5 வருஷம் சார். நாங்கள் எவ்வளோ சீக்கிரமாக விரைவில் முடிக்கிறதுக்கு பண்ணுறோம் சார். காலம் வந்து 18 மாதம். பட் நாங்கள் அதில் இன்னும் ஒரு 9 மாதத்துலேயே முடிக்க ட்ரை பண்ணோம். அடுத்த மான்சூனுக்குள்ளே முடிச்சிடுவோம் சார்.
தேர்தலுக்கு முன்னாடி வாய்ப்பு இருக்குமா சார்?
ஒரு 50% முடிஞ்சிருக்குங்களா?
தேர்தல் 70% முடிச்சிடுவோம் தேர்தலுக்கு முன்னாடி.
70% முடிஞ்சிருக்கும்.
சார், இப்போ அடுத்து வரக்கூடிய காலம் மழைக்காலமாக இருக்குது. அதை எப்படி ஃபேஸ் பண்ணி ஒர்க்கு கண்டினியூ ஆகும்?
மழைக்காலம் தொடங்க போகுது அக்டோபர்ல.
மழைக்காலம் விட்டுடுவோம் நாங்கள். மழைக்காலத்துக்காக தான் இப்போ ஆரம்பித்து வெள்ள பாதுகாப்பு ஏற்பாடுக்காக தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். மழை வந்துச்சுன்னா ஃபர்தராக பாதிப்பு ஏற்படாமன்னா நாங்கள் பாதுகாத்துருவோம். மழை முடிஞ்ச உடனே ஆரம்பிச்சிடுவோம். இப்போ நாங்கள் ஆரம்பிச்சிடுவோம்.
ஃபர்ஸ்ட் ஒர்க் வந்து அந்த ரிட்டைனிங் வால் தான் இப்போ first.
Main retaining wall first preference. அப்போ தான் நம்ம ஊரை பாதுகாக்கிறதுக்கு ஹைட்டை ஃபஸ்ட்டு.
ஹைட்டை குறைக்கிறது தான் ஃபர்ஸ்ட். ஹைட்டை குறைச்சிட்டு தண்ணி ஃபுல்லாக போச்சுன்னா வேலை செய்ய முடியும்.
நடவடிக்கை எடுக்கிறது ஏதாவது?
ஏற்கனவே கோர்ட்டு போயிருக்காங்களா சார்?
இல்லை, அது தனியாக கோர்ட்டில் கேஸ்
அது தனியாக கோர்ட்டில் கேஸ்
அது ஆல்மோஸ்ட் பெண்டிங்கில் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
வழக்கு இருக்குது.
நடவடிக்கை எடுத்து நோட்டீஸ் கொடுத்ததெல்லாம் கோர்ட்டில் சேலஞ்ச் பண்ணி அது தனியாக நடந்துக்கிட்டு இருக்கு.
அது.
இப்ப நடக்கிற பணிக்கு ஏதாவது அறிவுறுத்துறீங்களா? அது மாதிரி பண்ணணும்னு ஏதாவது இப்ப அரசு ஒப்பந்ததாரருக்கு இந்த மாதிரி ஏதாவது பாதுகாப்பு பண்றதுக்கு ஏதாவது இப்ப பண்ண போறதுக்கு ஏதாவது?
எதுவும் இப்போ பண்ண போகிறவருக்கா அது எல்லாமே ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது.
லாஸ்ட் டைம் மாதிரி இல்லாமல் கேட்குறேன்.
என்னோட எல்லாருமே வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி வாட்ச் பண்ணுவோம்.
அதான் ஏற்கனவே சொன்னோம்ல, அது தரமற்றது, இது தரமானது, இது அவ்வளோதான்.
ஒன்றும் இஷ்யூஸ் வராது.